புதிய கட்சி, புதிய கொள்கை, புதிய பார்வை, புதிய தலைமுறைக்காக என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
IJK.
நான் மகாத்மா காந்தி அல்ல, ஆனால் என் வாழ்க்கையிலும் எத்தனையோ சத்திய சோதனைகள் ஏற்பட்டுள்ளது. இதை கூறியவர் parivendhar. தன்னை ஒரு சாமானியன் என்று சொல்லிக் கொள்ளும் இந்த parivendhar பச்சைமுத்து பிறந்தது தண்டவராயபுரம் என்ற ஒரு சின்ன கிராமம். இன்றும் கூட அது சின்ன கிராமம்தான். இவரின் அப்பா பெயர் ராமசாமி உடையார், அம்மா வள்ளியம்மாள். இந்த தம்பதிக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் இவர். பெற்றோர் வைத்த பெயர் பச்சைமுத்து. ஆனால் இன்று அவர் parivendhar. சிறு வயதிலிருந்தே வறுமையை எதிர்கொண்ட பச்சைமுத்து 6ஆம் வகுப்பு படிக்க ஆத்தூர் சென்றார். பள்ளியில் வைக்கப்பட்ட நுழைவுத் தேர்வை அவரால் எழுத முடியவில்லை, தோல்வியடைந்தார். அடுத்த வாரமே மீண்டும் ஒரு நுழைவுத் தேர்வு எழுதினார். இந்த முறை வெற்றி உறுதியானது. அரைக்கால் டவுசருடன் 6ஆம் வகுப்பில் சேர்ந்தார். அது அரசு பள்ளியாக இருந்தாலும் மாத கட்டணம் 4.75 ரூபாய் கட்ட வேண்டும். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக இருந்தால் பாதி கட்டணம். வயிற்று பசிக்கே வீட்டில் திண்டாட்டம், இதில் அறிவு பசிக்கு எங்கே போவது? அந்த கல்வி கட்டணத்தை பச்சைமுத்துவின் சின்னம்மா கொடுத்தார். அப்படி படித்து முடித்து 10ஆம் வகுப்பில் 60% மதிப்பெண் பெற்றார். அடுத்து திருச்சி ஜமால் முகமது கல்லூரி 1957 PUC முதலாம் ஆண்டு சேர்ந்தார். முடித்ததும் பொறியியல் படிக்க விருப்பம் வந்தது. அந்த காலத்தில் மொத்தம் 8 பொறியியல் கல்லூரிகள் இருந்தன. அதில் ஒரு கல்லூரியிலிருந்து பச்சைமுத்துவுக்கு அழைப்பு வந்தது. நேர்முக தேர்வை இந்த கிராமப்புற மாணவனால் சரியாக எழுத முடியவில்லை. இடம் கிடைத்தால் EB ஆபீஸில் பில் கலெக்டர் வேலைக்கு போகலாம் என சித்தப்பா யோசனை கொடுத்தார். அதற்கு இவரது மனம் இடம் தரவில்லை. கடைசியில் PUCக்கு பின்னர் BSc கணிதம் படித்தார். திருச்சியில் கல்லூரி படிப்பை முடித்த பிறகும் பச்சைமுத்துவிற்கு பொறியியல் ஆசை அடங்கவில்லை. ஆகவே ஒரு பேராசிரியரின் அறிவுரையை ஏற்று BE படிப்புக்கு இணையான AMIE படிப்பதற்கு சென்னை வந்தார். அதற்கு கட்டணம் 1964 4000. அதை சித்தப்பா கொடுத்து உதவினார். ஊரிலிருந்து 7 ரூபாய் ரயில் டிக்கெட் எடுத்து சென்னை வந்தார். அன்று இவர் சென்னையில் MIE படிப்பை முடித்த கல்லூரி தான் இன்று மீனாட்சி கல்லூரி என்று மாறியிருக்கிறது. பச்சைமுத்து மாலை நேர கல்லூரியில் படித்தார். பகல் முழுக்க அவருக்கு அதிக நேரம் இருந்தது. அதை பயனுள்ளதாக மாற்ற விரும்பினார். அந்த நேரத்தில் தான் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் கணித ஆசிரியர்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டார். ஆசிரியராக திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் மேல்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக போய் பணியாற்றத் தொடங்கினார். மாலையில் படிப்பு, காலையில் வேலை, ஒரே நேரத்தில் 2 குதிரைகளில் சவாரி செய்தார். வெற்றி வீட்டுக்கே இவரை தேடி வந்தது. AMIE முடித்தவுடன் 1967 27 வயதில் திருமணம். அப்போது அவரது அத்தை மகள் ஈஸ்வரியை மணந்தார். அவருக்கு அப்போது 15 வயது. திருமணம் முடிந்த கையோடு மீண்டும் சென்னை வந்தார். மனைவியோடு அல்ல, தனியாக. நண்பர்கள் காதார் மொய்தீன், துரைராஜ் இவர்களுடன் டி நகரில் உள்ள சரோஜினி தெருவில் ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கி பணியாற்றி வந்தார். இப்படி சில வருடங்கள் சென்றது. அதன் பின்னர் 1967 மனைவியுடன் 50 ரூபாய் வாடகையில் மாம்பழம் கிரித்தெருவில் குடியேறினார். அடுத்து திருவெற்றியூரில் மாநகராட்சி பள்ளியில் கணித ஆசிரியர் வேலை கிடைத்தது. சம்பளம் 150 ரூபாய். இப்படி வேலை செய்து கொண்டிருந்த போது மாலை 6 மணிக்கெல்லாம் வீடு திரும்பி விடுவார். அப்போது 6 மணிக்கு மேல் என்ன செய்யலாம் என யோசித்தார். பொழுதை பயனுள்ளதாக மாற்ற தமிழ்நாட்டுக்கு டுட்டோரியல் என்ற கல்விச்சாலையை தொடங்கினார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களை குறிவைத்து பாடம் நடத்த ஆரம்பித்தார். இப்படி ஒரு வருடம் நடந்தது. அது நஷ்டமானது. உடனிருந்த பங்குதாரர் ஒருவர் விலகி கொண்டார். குடும்ப பாரத்துடன் டுட்டோரியல் சுமையும் பச்சை முத்து தலையில் விழுந்தது. அப்போது சென்னை செங்கல்வராயன் தொழில்நுட்ப கல்லூரியில் கணித ஆசிரியர் தேவை என விளம்பரம் ஒன்று இவரது கண்ணில் பட்டது. அதில் 50 பேர்களில் ஒருவராக நேர்காணலில் கலந்து கொண்டார். வாய்ப்பு இவர் பக்கம் வந்தது. மாதம் 254 ரூபாய் சம்பளம். 150 254 என மேல் நோக்கி வளர்ந்தது. காலப்போக்கில் பாலிடெக்னிக்கை விட டுட்டோரியல் வருமானம் பல மடங்கு அதிகமானது. எனவே 1967 தனியாக பயிற்சி கல்லூரியை தொடங்கினார் பச்சைமுத்து. பின்னர் டி நகரில் நைட்டிங்கேல் என்ற பெயரில் ஆங்கில வழி ஆரம்ப பள்ளியை தொடங்கினார். முதல் ஆண்டு 25 மாணவர்கள் சேர்ந்தனர். 6 ஆசிரியர்களை போட்டு பள்ளியை நடத்தினார். ஒரு மாணவருக்கு மாதம் 7 ரூபாய் கட்டணம். இதில் என்ன விசேஷம் என்றால், இந்த 7 ரூபாயில் வீட்டிலிருந்து மாணவனை அழைத்து வரவும் திரும்ப கூட்டிச் செல்லவும் ரிக்ஷா செலவும் அடக்கம். பெரிய வருமானம் இல்லை. டுட்டோரியலில் வந்த லாபத்தை வைத்து 5 ஆண்டுகள் பள்ளியை நடத்தினார். அதில் கிடைத்த வருமானத்தை கொண்டு இப்போது SRM மருத்துவமனையும் நைட்டிங்கல் பள்ளியும் இயங்கி வரும் இடத்தை 1975 சொந்தமாக வாங்கினார். இவரது 3 பிள்ளைகளையுமே இதே நைட்டிங்கல் பள்ளியில் தான் படிக்க வைத்தார். 1976 காலகட்டத்தில் இந்த பள்ளியில் 3000 மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு பள்ளி நிர்வாகம் மாபெரும் வளர்ச்சி அடைந்தது. கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்த பச்சைமுத்து கல்வி நிறுவனத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என யோசனை வந்தது. ஸ்ரீ ராமசாமி மெமோரியல் என அப்பா பெயரை சுருக்கி SRM என வைத்தார். இது 1985 தொடங்கப்பட்டது. இதுதான் SRM என்ற கல்வி நிறுவனத்தின் மாபெரும் தொடக்கமாக அமைந்தது. கல்வி நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் தனியார் பேருந்து நிறுவனங்கள், ஹோட்டல்கள், மென்பொருள் நிறுவனங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் என பல துறைகளில் இவரது சாம்ராஜ்யம் கொடிகட்டி பறந்தது. அன்று இவர் சாதாரண பகுதி நேர அரசு பள்ளி ஆசிரியர். இன்று பல நாடுகளில் கல்வி நிறுவனங்களை நடத்தி வரும் வேந்தர். அடுத்தது இவரது பார்வை மக்கள் பணியில். ஏராளமான மக்கள் பணிகள் செய்து வந்தார். அதன் மூலம் அரசியலிலும் இறங்கினார். அரசியலில் இருந்து கொண்டு ஏராளமான நற்செயல்களை மக்களுக்கு செய்தார். அவர் செய்த மக்கள் பணிகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 100 அரசு பள்ளிகளுக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான கணினிகளை தமது சொந்த நிதியிலிருந்து வழங்கியுள்ளார் டாக்டர் parivendhar. ஏழ்மை நிலையால் உயர்கல்வி படிக்க வழியில்லாமல் ஒப்பந்த அடிப்படையில் சாலை பணிகளில் ஈடுபட்டு வந்த கடலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியம் வி சித்தேரி கிராமத்தைச் சேர்ந்த சத்யாதேவி என்கிற மாணவிக்கு SRM கல்லூரியில் வேளாண் உயர்கல்வியும் தங்கும் விடுதி மற்றும் உணவு ஆகியவற்றை 3 ஆண்டுகளுக்கு கட்டணமில்லாமல் வழங்கியிருக்கிறார் டாக்டர் parivendhar. ஒவ்வொரு ஆண்டும் பாரிவேந்தரின் பிறந்த நாளின் போது 100 அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான கல்வி கருவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முசிறி பகுதி வேளாண் குடி மக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையான கொரம்பு அமைப்பதற்கு நேரில் ஆய்வு செய்து தீர்வு காண வழிவகை செய்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரின் கோரிக்கைக்கு இணங்க பெரம்பலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைக்க SRM அறக்கட்டளையிலிருந்து மக்களுக்காக 1 கோடி நிதியை வழங்கியிருக்கிறார். இதன் மூலம் உடும்பியம், அன்னமங்கலம், திருவாலாந்துறை, நூத்தப்பூர், பெரிய வடகரை, சாத்தனூர் உள்ளிட்ட 10 கிராமங்கள் பயனடைகின்றன. பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட 3 கிராமங்களுக்கு தனது சொந்த பணத்திலிருந்து போர்வெல் அமைத்து கொடுத்திருக்கிறார் parivendhar. தொட்டியம் நத்தம் கிராமத்தில் 3 லட்சத்தில் மயானம் செல்வதற்கு சாலை அமைத்து கொடுத்துள்ளார். பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட கடும் வறட்சி காரணமாக குடிநீர் பற்றாக்குறையை தீர்க்க தமது சொந்த செலவில் இருந்து லாரிகள் மூலம் தேவைப்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கியவர் டாக்டர் parivendhar. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே மினி வேன் டயர் வெடித்து கிணற்றுக்குள் விழுந்ததில் 8 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தமது சொந்த பணத்தில் இருந்து தலா 1 லட்சம் வழங்கி விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களில் இருந்த குழந்தைகளின் கல்வி செலவையும் தாமே ஏற்றுக்கொண்டார் டாக்டர் parivendhar. கொரோனா காலத்தில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 11 பேர் அயல்நாட்டில் பணியிழந்து தாயகம் திரும்ப இயலாமல் தவித்த போது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து பத்திரமாக தாயகம் திரும்ப வழிவகை செய்தவர் டாக்டர் parivendhar. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்று அங்கு எதிர்பாராத விதமாக மரணமடைந்த 6 பேரின் உடல்களை வெளியுறவுத்துறை மற்றும் வெளிநாட்டு தூதரகம் மூலம் இறந்தவர்கள் உடல்களை குடும்பத்தாரிடம் சேர்க்க வழிவகை செய்தவர். பொருளாதார பிரச்சனையால் மருத்துவம் பெற இயலாமல் உயிரிழக்கும் ஏழை மக்களை காக்கும் பொருட்டு பிரதமர் உதவித்தொகை மூலம் நோய்வாய்ப்பட்ட ஏழை மக்களுக்கு இலவச சிகிச்சை பெற பிரதமருக்கு பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் பிறந்த குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தோர் வரை 40க்கும் மேற்பட்ட ஏழை நோயாளிகள் ஒவ்வொருவரும் 4 லட்சம் முதல் 8 லட்சம் வரை உயர்தரமான கட்டணமில்லா மருத்துவம் பெற ஏற்பாடு செய்தவர் டாக்டர் parivendhar. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தாம் அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஆண்டுக்கு 300 மாணவர்கள் வீதம் தொடர்ந்து 4 ஆண்டுகள் 1200 மாணவ மாணவிகளுக்கு SRM பல்கலைக்கழகத்தில் கட்டணமில்லா உயர்கல்வி வழங்கி வருகிறார். 50 ஆண்டுகால கனவு திட்டமான அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து இன்று வரை பிரதமர், நிதியமைச்சர், ரயில்வே அமைச்சர் என அனைவரையும் சந்தித்து திட்டம் செயல்பட வலியுறுத்தியவர் டாக்டர் parivendhar. 5 ஆண்டு காலத்தில் பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக தான் ஆற்றிய பணிகளையும் நடுவண் அரசு கொடுத்த எம்பி நிதியிலிருந்து தான் செயல்படுத்திய திட்டங்கள் மட்டுமல்லாது தனது சொந்த பணத்திலிருந்து எத்தனை கோடி செலவு செய்திருக்கிறேன் என்பதையும் புத்தகமாக அச்சிட்டு வழங்கிய ஒரே எம்பி டாக்டர் parivendhar தான். மேலும் கல்லை ஊராட்சி வறண்ட நிலமாகவும் வானம் பார்த்த பூமியாகவும் உள்ளது. இப்பகுதியில் எள்ளு, சூரியகாந்தி, நிலக்கடலை, மக்காச்சோளம், கம்பு உள்ளிட்ட பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு அரசு சார்பில் தானிய கிடங்குகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தடையில்லா காவிரி குடிநீர் வழங்கப்படும் என parivendhar வாக்குறுதி கொடுத்துள்ளார்.